வாங்க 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 யார் நீங்க யார பாக்கீங்க என்ன பத்மா நல்லா இருக்கியா மாசம் மாசம் எனக்கும் என் குழந்தைக்கும் பணம் அனுப்புறீங்க இனிமே அது வேண்டாம் ஏ வேண்டாம் நாங்க ஊருக்கு போறோம் இங்க உனக்கு என்ன குறைச்சோ தமிழழையும் ஸ்கூலுக்கு போகுது நாங்க எல்லாருக்கும் இதுக்கு ஒருக்கு போனோம் இப்போ அவளுக்கு அப்பா மட்டும் தான் இல்ல அம்மாவும் இல்லாம போயிடக்கூடாது இல்ல என்னாச்சு இங்க ஒரு பொண்ணுக்கு புருஷா இல்லன்னா எல்லாரும் எல்லாரும் வேற மாதிரி நினைக்காதுங்க நான் தாலி அழைத்த வந்தா அதுக்கான யவ இவன் உங்ககிட்ட தப்பா இருக்கா

கை வைக்கிறாங்க உயிர் போகுது நாங்க என்ன தப்பு கை வச்சது சொல்லு இங்கே நிறைய அம்பளிக்க இருக்காங்க பத்மா கொஞ்ச சூர்யா நீ என் நண்பனா என்ன தேவாய் பதில் சொல் சூர்யா நீ என் நண்பனா என் உயிரி இருக்க செல்வி, கொஞ்சம் வாங்க பத்மா பத்மாவ நீ கல்யாணம் பண்ணிக்கணும் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும் நான் சொல்றேன் கும்போ தடுத்துவி இன்னைக்கு நல்ல நாள் எடுத்துவி தேவா எல்லாம் நல்லபடியா நடக்கும் நான் சொல்றேன் நீ எங்க விட்டு போனமா நீ கஷ்டப்படுற என்னால பொறுத்துக்க முடியாது உன்னை சூரிய பார்த்துப்பா கடை உன் குழந்தைய சேர்த்து பார்த்துப்பா இவன் கூட பண்ணவமா 谁的 பிடிக்கல எனக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு ஒரு அப்பா இருந்து இப்ப இல்லை என்னால நான் தான் கொண்ட அடிச்சுக்கொன்ன கையாலே அடிச்சுக்கொன்ன பண்ண அடிச்ச போயிட்டான் எனக்கு தெரியல அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும் அவனுக்கு இந்த மாதிரி தேவதை மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும்னு இந்த சென்ட் அவருக்கு தெரியல இந்த குழந்தை பிறந்தப்போ தேவாத கொண்டு வந்து கொடுத்தானே அப்ப எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா இந்த குழந்தை என்ன பார்த்து திரிச்சா என் உள்ள எப்படி கொடுத்து தெரியுமா இன்னைக்கு குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில இந்த கையால தொடும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா நான் பாவேமா நான் பாவே தே கவலைப்படாத நான் எங்க வீட்டுக்கு காவல் வெறும் காவல் உனக்கு காவல் உன் குழந்தை காவல் அவ்வளவுதான் என்ன தேவரு வித்தியாசம் நல்லா பாருப்பா இப்ப சொல்லு குழந்தைங்க பையனா பொண்ணாக்கு போகி

அப்பா, இங்கே... தெரியாது... அம்மா... தெரியாது... எப்படி... அழகி... எப்படி... நான் பொருந்தேனா... பொருந்தே உடனே இங்க அம்மா... தூக்கி பார்த்தா நான் கருப்பாண்ட எங்க அம்மா பிடிக்கல நீ தொங்குது பாரு மஞ்சள் துணி அதுல என்ன சுத்தி தூக்கி போட்டாங்க அங்கிருந்து குப்பையில் விழுந்து அங்கே காவப்போவதில் அதில் மெதுந்துக்கிட்டே வந்து காலியா அப்போ யாரோ ஒரு மகாராசி என்னை எடுத்து வளர்த்தா நான் வளர்ந்துட்டேன் இப்போ இந்த மகாராசியோட பேசிட்டு இருக்கேன்